ஆறாயிரம் நாற்றுகளாக.
இவ்வளோ ஆனால் பார்க்க தெரியல என்ன ஆறாயிரம் மாதிரி தெரியா என்ன?
ஓ தெரியாது. அந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு கை கொடுக்கல அழிவடைஞ்சு போச்சு. இப்போ நாங்கள் கடனாளியாக தான் போகிறோம் ஐயா.
ம்
அந்த கடனை இப்போ அங்கே அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல நாங்கள் கடனை வாங்கித்தான் அடைக்கணும்.
கண்ணு
ஏன்னு சொன்னால் கூடுதலாக நான் பார்த்துருக்கேன், அந்த நெற்செய்ய அந்த நெற்செய்யாருக்கு தான் கூடுதலாக அந்த அரசாங்கத்தால் உதவிகள் கூடுதலாக கிடைக்குது.
கிடைக்கிறது.
எங்களை போல விவசாயிகளுக்கு அப்படியான.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பணப்பயிர் உற்பத்தி அதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வெங்காயம், அதை விட புகையிலை, இந்த இரண்டு பயிருமே அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது வளமை. இப்போ இந்த கால பகுதியில் பார்க்க போனால் புகையிலை உற்பத்தி ஆரம்பிச்சிருது. எங்கே பார்க்க போனாலும் புகையிலை பயிற்சியாக நடக்குது. இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோ போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பீட்ரூட் தோட்டம், அதாவது புன்னலை கட்டுவான் சந்தி பகுதியில் இருக்கிற பீட்ரூட் தோட்டம் நாங்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த தோட்டத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் நிறைய புகையிலை பயிற்சிகள்லாம் நடக்குது. அது போல தான் இப்போ எந்த பகுதியில் பார்க்க போனாலும் புகையிலை உற்பத்தி இந்த பயிற்சிகள் நடக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்க்க போனால் யாழ்ப்பாணத்தில் நவகிரி என்று சொல்கிற இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துல பார்க்க போனால் அதிக அளவில் எங்கே பார்க்க போனாலும் இந்த புகையிலை உற்பத்தியாக நிறைய நடக்குது. கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் இந்த புகையிலை பயிற்சியாக நடக்குது. உங்களை காட்டுறேன் பாருங்கோ. இந்த பகுதியில் கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் புகையிலை பயிற்சிகள் அதிகமாக நடக்குது. நாங்கள் இப்போ இந்த தோட்டத்துக்கு போய் இந்த புகையிலை பயிற்சிகள் செய்கிற விவசாய மேலே சந்திக்க போகிறோம். சந்தித்து இந்த புகையிலை பயிற்சியை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மூலமாக புகையிலை பயிற்சியை பற்றிய நிறைய விஷயங்களை அறிய முடியும். இதுவரைக்கும் எங்களோட எஸ்பி சீலன் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாதையிலிருந்து இந்த பகுதியில் பாருங்க புகையிலை பயிற்சியை அதிகமாக நடக்குது. அதே மாதிரி இந்த பகுதியில் பாருங்க, இந்த நாங்கள் நிற்கிற இந்த தரை கிட்ட இதில் புகையிலை உற்பத்தி. அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் தூரம் அங்கால கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் அதிகமாக இந்த புகையிலை உற்பத்தியாக நடக்குது.
இது என்ன உங்களோட சொந்த தரையோ?
இது குத்தகை தர.
குத்தகை செய்கிறீங்க நீங்கள்?
ஆ ஓ, இந்த வருஷ குத்தகை செய்கிறோம்.
என்ன சொந்தம் செய்கிறீங்க கொடுத்து? ஆ இப்போ வந்து என்ன புகையில பயிற்சியை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படியோ?
ஓ, இப்போ தான் செய்கிறோம்.
இப்போ வருஷம் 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 என்ன இந்த மாதம் தான் தொடங்குறோம் புகையில?
வருஷம் மாதம். ஓ, இந்த சீசனில் புயல கண்டெல்லாம் இந்த சலப்பு வெட்டி நிற்கும்.
ஓ
இந்த முறை சலப்பு வெட்டி நிற்கும் கூடுதலாக. இந்த முறை அந்த காலவோ பிழைச்சதால் அந்த பிந்தி போச்சு எல்லாம். அந்த கூடுதலாக எல்லாரும் ஒத்த பயிர் மாதிரி செய்யலாம்.
ஓ
இந்த முறை அந்த நோயில் தாக்கங்கள் கூட, அதால தான் இந்த புயல கன்றுகள் பின்னுக்கு நிற்கிது.
ஆ
இப்போ எங்களோட இதை கண்டெல்லாம் அந்த நோய் தாக்கத்தால் அந்த சின்ன கன்றுகள்லாம் திருப்பி திருப்பி வச்சு சின்ன கண்ணாக நிற்கிது.
ஆ
அதெல்லாம் நோய் தாக்கம். அந்த குருமன் பிடிச்சி சுருளான்னு சொல்லி அது ஒரு நோய் வந்து தொடர்ச்சியாக இருக்குது.
ஓ
அப்போ அதில் வச்சபடி தான் இந்த எல்லாம் ஒரே மட்டத்துக்கு இல்லை, இல்லைன்னா எல்லாம் ஒரே மட்டத்துக்கு நிற்கும். அந்த மாற்றி மாற்றி வச்சு கொஞ்சம் வளர்த்து கொண்டு வர மட்டும் கஷ்டம் தான், சரியான கஷ்டம்.
ஆ
வளர்த்து கொண்டு வந்துட்டால் பரவாயில்லை. இப்போ வந்து நாங்கள் அதை வளர்த்து கொண்டு வந்து அப்புறம் விற்கிற நேரங்களில் இந்த காலநிலை மழை இருக்குதானே, மழை தொடர்ச்சியாக மழை பெய்யுதுன்னு சொன்னால் அவங்க அந்த தீட்டு வெட்டுறவங்களும் வெட்ட இயலாது.
ஓ ஆ
வெட்ட வெட்டி கொண்டு போய் காய விட்டு எடுக்க இயலாது, இது இழப்பீடு.
ஆ
அப்போ நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கொடுக்குறோம்னு சொன்னால் அதில் ரெண்டு லட்சம் ரூபா அப்படி அவன் கழிப்பினோம்.
கழிப்பினம் என்ன? அப்போ உங்களோட கஷ்டம், நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பிரியோசனம் இல்லை என்ன?
பிரயோசனம் இல்லை. இப்போ போன முறையெல்லாம் அந்த மழையில் எனக்கு இதுக்கு அடிபட்டது. அது போன முறை கொஞ்சம் கொஞ்சம்தான்
ஆ
நோய் தாக்கங்களில் விலை குறையாக கொடுத்தது. மூணு லட்சம் ரூபா கொடுத்தது, ஒரு லட்சம் கழிச்சது, ரெண்டு லட்சம் ரூபா வந்தது. செலவு செலவோட முடிஞ்சது, எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஆ ஆ
இந்த முறை சாதாரணமாக இதுக்கு இந்த கூலியே மாட்டு கூலிகள் எல்லாம் மாற்றிட்டு வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இதுக்கு கூலி முடிஞ்சிருக்கு. மற்ற எதிர்பார்த்த அந்த காசுகளை விட இந்த நாற்று பிடுங்கி நட்ட நாற்று வந்து இவ்வளோ நாற்றுக்கும் வந்து தொண்ணூறாயிரம் ரூபா பிடிக்கும்.
விட
பதினேழு ரூபா பதினாறு ரூபா தான் ஒரு நாற்று போடுறது.
ஒரு நாள் திப்ப.
ஓ, நாற்று விலை குறை வேண்டாம், ரெண்டு ரூபா மூணு ரூபா விற்க பரவாயில்லை.
ஆ ஆ
இப்போ நாற்றாலே எங்களுக்கு காசு கூட போய் முடியுது.
ஓ
இப்போ நாங்களும் இங்கே நாற்று போட்டு எடுக்கலாம், அந்த அங்கத்தே மாதிரி அந்த நாற்று நல்ல இதாக வராதுன்றபடியாக தான் இந்த கிளைமேட் வந்து இங்கே அந்த கிளைமேட் கொஞ்சம் புள்ளி, அங்கே அந்த கடல் காற்று சுவாத்தியம் கொஞ்சம் இருக்குது, அதால் பரவாயில்லை.
என்ன காரணம் அப்படி வராது? ஆ எங்கே நீங்கள் நாற்று பண்ணுறது?
பொலிகண்டி ஓ,
பொலிகண்டி போதில்லை பண்ணுறீங்களா? அங்கே தானே என்ன?
இங்கேயும் போடலாம். அந்த மேட்டு நிலங்களை ஏதாவது பார்த்து நாங்கள் செய்யலாம்.
அது சரியா அது மினக்கட்டு பராமரிக்கணும் என்ன?
ஓ,
பார்த்துருக்கோம் நாங்கள் பொலிகண்டி போதில் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் சொல்கிறவங்க. இப்போ இப்போ பதினோரு ரூபா போகுதோ?
இப்போ விலை குறைஞ்சிருது. நாங்கள் வேண்டியக்க பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா இருபது ரூபா.
ஓ
நான் பதினேழு ரூபாய்க்கு வந்து தான் இப்போ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு வந்துடுது நாற்று.
ஆ
இனி ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு நாற்று வாங்கி வச்சு நாங்கள் ஒப்பேத்தி செய்யலாம். அது என்ன சொன்னால் பிறகு மழை மழைக்கு வந்து எல்லாம் அடிபட்டு வெட்டு இல்லாத நிலைகள் எல்லாம் வந்துடும்.
ஆ ஆ இது வந்தானே இப்போ எத்தனை மாசத்துல எல்லாம் பட்டு எடுக்கிறது?
சீரழிவு தான் கடும். இது நாலு மாதம்.
நாலு மாதம் என்ன?
ம் பனி இந்த முறை வந்து பனி இல்லை தானே.
ஓ
இப்போ மாசி மாசி மாதம் நடந்து கொண்டு இருக்குது, பனி இல்லை.
பனி குறைவோ? ஓ
முந்தி தை மாச தை மாதங்கள்லேயே பனி பெய்ய வலிக்கணும்.
நல்லா இருக்கும். ம்
கூடுதலாக பனி பெய்யும், வெளியில் நல்ல தண்ணியாக இருக்கும் பயிர்கள் எல்லாம் பார்க்க.
இதுக்கு என்ன பனி தேவைன்றீங்களோ?
கோயிலை கண்டுக்கு பனி தேவை, வெங்காயத்துக்கு பனி கூடாது.
கூடாது அப்படி.
ம் வெங்காயத்துக்கு வந்து கடும் பனி கூடாது, சாதாரண பனி என்றால் பரவாயில்லை.
ஆ
அது இப்போ தை கடைசியில் கொண்டு நடுறதுக்கு வைக்கிற வெங்காயங்களுக்கு வந்தால் அந்த பனி கூடாது.
கூடாது.
மாசியில் தானே கூட பெய்கிறது.
ஓ
இப்போ அந்த இதுக்கு வெங்காயத்துக்கு கூடாது. மற்ற பயிர்களுக்கு பரவாயில்லை, போஞ்சிகள் அதுக்கெல்லாம் நல்லது.
ஓ அப்போ இப்போ வந்தோன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பனி குறைவுன்னு சொன்னால் வந்து என்ன வள வளர்ச்சி போகும் குறைவாக இருக்க மாட்டீங்களா இல்லாட்டி?
அந்த இதுக்கு குறைவாக தான் இருக்கும். அந்த பனி பனி பெய்யாட்டில் அந்த குளிர்மை இல்லை தானே.
ஓ இறைப்பு கொஞ்சம் கூட தேவைப்படும் அப்படின்றீங்களா இல்லாட்டி?
வெயில் வெயிலுக்கு இறப்பு பிரச்சனை இல்லை. இறப்பு நாங்கள் ரசித்து கொண்டு வரலாம். அந்த இயற்கை சுவாசம் மாதிரி ஒன்று இருக்குதானே அந்த பனி, அது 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 மாதிரி வராது.
ஆ ஆ இயற்கை அதான் என்ன?
இப்போ காலமேல வந்து பார்த்தா அந்த இதெல்லாம் ஒட்டிய தண்ணி தான் இருக்கும். அதுக்கு நல்ல சுவாத்தியமாக இருக்கும்.
ஆ பனி கட்டாயம் கீழே என்ன இலைக்கு படாது என்ன?
நாங்கள் கீழே அந்த தண்ணியை விடுவோம், இலக்கி வராது.
படாது.
அதுக்கு அந்த தண்ணி ஒரு சுவாத்தியமாக இருக்கும் அதுக்கு.
இது வந்து வருஷத்தில் வந்தோன்னா இந்த ஒரு சீசன் தான் செய்வாங்க, அப்படி இல்லாட்டி புரஞ்சி வாங்கணும்.
ஓ அது முதல் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன முதல் அந்த போகமன்ற ரீதி இல்லை, தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த வேணும்.
ஓ ஆ முடிய முடியும் நாலு மாசத்துல வட்டி எடுக்க திரும்ப செய்கிறது.
ஓ திருப்பி திருப்பி செய்து கொண்டு என்னென்னா அந்த விலை அதிகரிப்பு காணப்பட்ட போது அப்படி செய்து கொண்டு வந்தவன், ஓ உற்பத்தி கூட்டினவன்.
ஆ உற்பத்தியை கூட்டினது.
பிறகு இல்லை, அப்படி இல்லை. இனி இனி என்ன நடக்குதோ தெரியலை. இனி இப்போ இந்த முறை வந்து பொயில வந்து இருப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓ
இது சொன்னாலும் அவ வெட்டுற வந்து கூடுதலாக இறங்கி வேலை செய்யணுமே.
ஆ
சில பேர் இந்த முறை எனக்கு இயலாதுன்னு சொல்லி நிப்பாட்டக்கூடும். இந்த அப்படியும் இருக்கும்.
அப்படியும் இருக்கும் என்ன?
இந்த முறை வெட்டுறதுக்கு காசு நியாயமான காசு தானே வேணும்.
ஆ
இப்போ ஒரு ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு கண்டு தீர்த்து வெட்டுறோன்னு சொன்னால் அவருக்கு வெட்டி இப்போ இந்த வெட்டு கூலி கொடுக்கணும், மிஷின் கூலி, இனி அங்கே கொண்டு காய போட்டு இப்போ இந்த கலட்டி முடிஞ்சு இந்த சொன்னால் ஏன் மன காசு முடியும் அவைக்கு.
இங்கேருந்து வட்டி எடுத்தா அப்புறம் நிறைய வேலை இருக்கு என்ன?
ஓ நிறைய வேலை இருக்குது. அந்த பாடத்துக்கு போக மட்டும் அவைக்கு வேலை கூடத்தான்.
ஆ
நாங்கள் ஆயிரம் கண்ணுன்னா எரு எரு பறிக்கிற காசுலேருந்து நாற்று காசு, புல் எடுக்கிறது, இப்போ இந்த விரைச்சல் அப்படின்னு காசு கூட தான். ஆறாயிரம் நாற்று விழாக்கு.
இவ்வளோ ஆனால் பார்க்க தெரியல என்ன ஆறாயிரம் மாதிரி தெரியா என்ன?
ஓ தெரியாது.
பார்க்க ஒரு ரெண்டாயிரத்துக்குள் தான் இருக்கு பார்க்க.
இப்போ இதுக்கு உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு பதினோரு ரூபாவோ?
பதினேழு ரூபா முடியுது.
பதினோரு ரூபா என்ன நிறைய வித்தியாசம் தான் என்ன?
ஆ
இப்போ எது இதுக்கு என்ன மாதிரி போடுறது, எத்தனை மாசத்துல போடுறது?
நாங்கள் இது பத்தாம் மாதம் அப்படி எட்டாம் மாதம் வாரம் இரு வாரத்தை பொறுத்து பறிச்சு போடுவோம். இது அப்போ எண்பத்தையாயிரம் ரூபா முதல் நாங்கள் பறிக்க எண்பத்தையாயிரம் ரூபா, பிறகு விலை கூடினது எழுபதுக்கும் பறிச்சவ.
ம் இப்போ எவ்வளோ?
இப்போ இது வாரம் இல்லை, இப்போ இல்லை வரையில.
இல்லை.
இனி இந்த புயல வட்டி சீசன் தொடங்கி வெட்டி கொண்டிருக்க வந்துடும். இனி மழை அல்லாததால் அதாலே அங்கே இது வராது.
ஆ இப்போ இது வந்து இதுக்கு போராட்டி வளர்ச்சி என்ன குறைய மாட்டீங்களா?
ஓ இது பசலை இல்லாட்டில் அந்த இலி எல்லாம் பழக்கும் புள்ளியல் வரும். பசலை முக்கியம் இதுக்கு, பசலை தான் கூட.
ஆ
வெங்காயத்துக்கு கடுமையான பசலை என்று தேவையில்லை, இதுக்கு தான் கூட தேவை.
ஆ இதுக்கு கூட தேவையோ? ஆ அதை விட மருந்து அடிக்கணும்னு சொல்லி என்னென்ன மருந்து அடிப்பீங்க?
நாங்கள் சொல்லிக்கிறோம், அடிக்க சொல்லிக்கிறோம், அன்றக்கோல் மேங்கோ சப் அப்படி ஒவ்வொரு மருந்தும் மாறி மாறி அடிக்கிறது. வளர்ச்சி கண்ட மாறி மாறி அடிப்போம். மருந்துன்ற அந்த மருந்துன்ற பவர் வந்து இப்போ குறைக்கப்பட்டிருக்கு முந்தின மாதிரி.
குறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இப்போ புழு கலப்படம் இருக்குது.
கலப்படம் பண்ணுறீங்களோ? ஆ
இப்போ அதால் பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி தான் அந்த மருந்துன்ற தன்மையை குறைச்சிருக்கணும்.
ஓ
இப்போ புழு வந்து சொன்னால் நாங்கள் புழுவுக்கு அடிக்க புழு சாகாது, எல்லா மருந்துக்கும் சாகாது.
சாது. ஆனால் சாகாம விட்டாலும் நீங்கள் அடிச்ச பிரயோசனம் இல்லை என்ன?
இப்போ கரோ ஓ புழு இப்போ புழுவுக்கு ரெண்டு தரம் மருந்து அடிச்சாச்சு.
ஓ
அந்த புழு இல்லையே திண்டு கிடக்கு பாருங்க.
ஓ
இப்போ இப்போ கொஞ்சம் கட்டுப்பாட்டு வந்துடுது புழு. அப்போ அது கரோயின் அவாண்டன்னு சொல்லி அந்த பேக்கெட்டு அதெல்லாம் வேண்டி அடிக்கிறோம். அதனால் இனி புழு புழு தாக்கத்தையும் நாங்கள் கட்டுப்படுத்தாட்டில் சில வேலை இல்லை.
ஆ
கத்தரி செய்வார்களுக்கெல்லாம் புழுத்தானே
கத்தரிக்கு அதிகமாக புழு வந்து அழிக்கும் என்ன?
புழு. கத்தரி, கோவா. கத்தரி வந்து மருந்துக்கு நியாயமாக நிறைய செலவழியும். ஆனால் அவன் வரவு குறைவு. இப்போ ஐம்பது கிலோ கத்தரிக்காய் ஆயிரம்னு சொல்லிக்க அதில் எப்படியும் சரிக்கரவாசி சூத்த சூத்த போகும், அந்த புழு அடிச்ச இது போகும்.
செலவு. ஆ அப்படி என்ன?
அப்போ சரியான தாக்கம் தானே விவசாயி.
ம் கத்தரி வந்து செய்கிற குறைவு என்ன?
குறைவு இங்கே குறைவு இருந்தால் இந்த சிலவை சிலவை பார்த்து தான் அந்த செய்ய குறைச்சிருக்கிறோம்.
ஆ குறைச்சிருக்கணும்.
சில பேர் செய்யணும் செய்யணுன்றதுக்காக செய்யணும். ஆனால் விவசாயி வந்து நியாயமாக இழப்பீட்டை சந்திக்கணும்.
ஆ அப்படி. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த புகையிலை உற்பத்தி என்று சொல்கிறது பரவலாக வந்து எல்லா இடங்களும் நடக்குது என்ன?
ம் ஓ
இப்போ அதிகமாக வந்து எந்த பகுதியில் நடக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள் அனுபவத்தில்?
இப்போ எங்க இப்போ வந்து கோயிலை செய்ய வந்து அந்த இணுவில் உண்டு, மற்றது எங்களோட இந்த ஈவின நவக்கிரி இந்த பகுதியெல்லாம் கூடுதலான புயலை செய்ய, மற்ற இடங்கள்ல குறைவு.
ஆ கூடுதலாக செய்கிறது.
என்னென்னா இந்த மண் வந்து இந்த சிவப்பு மண் வந்து அந்த புயலையை வந்து வைரமாக கொண்டு வரும்.
ஆ
மற்ற மண் வந்து அந்த புயலை வைரத்தன்மை குறைவென்று சொல்லினோம். அதை ஆக்கள் சொல்லுவோம். உண்மையில நாங்கள் பார்த்த அளவில் வைரம் கூடத்தான் எங்களோட மண் புயல்கள் வந்து வைரம் கூடத்தான். மற்ற இடங்கள்ல வைரம் குறைவுன்னு தான் சொல்லினோம்.
இந்த பகுதியில் நீங்கள் இப்போ இந்த புகையில எல்லாம் வந்து வெட்டி எடுத்தா பிறகு வேறு பயிர் வைக்கலாமோ?
ஓ ஓ உடனே வெங்காயம் வைக்கலாம் நாங்கள்.
பிரச்சனை இல்லை. என்ன வெங்காயம் வைக்கலாம்,
ஓ வருஷம் நாங்கள் இப்போ வருஷம் கொடுத்து காசு கொடுக்க நட்டம்.
நட்டம் என்ன? இப்போ ஒரு ம் இந்த மாறி மாறி செஞ்சு கொண்டே இருக்கணும் பெருசம்பில்ல என்ன
ஒரு பயிர் செய்து போட்டு பேசாமல் இருக்கிறோன்னு சொன்னால் நட்டம்தான். செய்ய செய்யணும். ஒரு சீசனில் நாங்கள் ரெண்டு ஒரு வருஷத்தில் ரெண்டு பயிர் செய்தால் காணும்.
காணும் என்ன? ம்
அந்த தரைக்கும் ஆறுதல் இருக்கணும்.
ஆ அப்படி என்ன?
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இந்த ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக இப்போ தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருந்தால் அந்த மண்ணும் வந்து ஆற மாட்டுது.
ஆ ஆறா அதென்ன?
ஒரே ஈரப்புளிச்சு அப்படி இருக்கும்.
இந்த புகையில உற்பத்தி மூலமாக வந்து விவசாயிகளுக்கு என்ன மாதிரி இப்போ அழிவுகள் ஏற்படுறது கூடவா இல்லாட்டி லாபங்கள் வர்றது கூடவா என்ன சொல்றீங்க?
அந்த கூடுதலாக இந்த சித்திரை மாதத்துக்கு முதல் செய்கிற வரைக்கும் செய்து எடுக்க அறுவடை செய்கிற வரைக்கும் வந்து இழப்பீடு குறைவாக இருக்கும். சித்திரை மாதத்துக்குள்ள அந்த அந்த மழைக்குள்ள வந்து அறுவடை செய்கிற ஆட்களுக்கு வந்து இழப்பீடு கூட.
ஆ
அப்போதான் அந்த இழப்பீடு வேறு. மழை என்ன சொன்னால் இந்த வியாபாரி மாதிரி மழையை சாட்டி கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த கண்ட அறுவடை செய்யணும் நாங்கள் ஆட்களை கூப்பிட்டு கொண்டு நின்றால் அவ சொல்லிக்கணும் மழை பெய்யுது ஒன்றும் செய்யலாது, மழை பெய்யுது ஒன்றும் செய்யலான்னு அதால் பாதிக்கப்படுறோம். அப்போ நாங்கள் இவ்வளோ காசை செலவழிச்சு செய்து அவன் அறுவடை செய்யலாது. செய்தால் என்னென்னா காய விட இயலாது.
ஆ
காய விட்டால் தானே பிரயோசனம் கிடைக்கும். இல்லையா பச்சையாக கொண்டு ஒன்றும் செய்யலாது.
அது சரி.
மூன்று நாளைக்கு இந்த கோயில அப்படியே பச்சையாக வச்சோம்னா எல்லாம் அப்போ சாராக போடும்.
ஆ
ஒன்றும் செய்யலை. அந்த காம்புகள் வெட்டுற காம்பெல்லாம் மலையில் அமிர்தம்னு சொன்னால் அந்த ம காம்புகள் எல்லாம் மழைக்கு கொட்டுண்டு போகும். இந்த கீழே அடி காம்பு இருக்குதானே வெட்டுற அந்த காம்பு இல்லாட்டு கோயிலுக்கு மார்க்கெட் இல்லை.
ஆ இந்த புகையில வந்து பணப்பயிர்னு சொல்லுவாங்க, அதுக்கு என்ன காரணம்?
பணப்பயிரா இது வந்து அந்த நாங்கள் கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதில தானே.
ஆ
இப்போ கத்திரிக்காய்ண்டா அளவாக ஆயிரம், இப்போ பீட்ரூட்டாண்டா ஆயிரம் கண்டுண்டா முதல்ல அந்த ஆயிரம் கண்டு இழுக்கிறோம், மற்ற மற்றதை விளையாக்கிற. இது வந்து ஒத்தபடியாக அறுவடை செய்கிறோம். ஒத்தபடியாக அறுவடை செய்ய ஒரு விலைக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அந்த காசு ஒரே சாங்கட கையில் வருது.
ஆ
அப்போ வரைக்கும் தான் நாங்கள் ஏதாவது ஒன்றை செய்யலாம்.
செய்யலாம் என்ன? இதுக்கு ஒரு தரைக்கு நிற்கிற எல்லாமே ஒரே நேரத்தில் அறுக்கலாம் என்ன?
அறுவடை அறுவடையோ ஒரே அப்படி இல்லை.
ஆனால் மற்ற பயிர்கள் அப்படி இல்லை என்ன?
வெங்காயம் நாங்கள் வெங்காயத்தை வந்து வெங்காயம் மலிவுன்னு சொன்னால் வெங்காயத்தை கிண்டி கட்டி வைக்கிறோம். இதில் அப்படி இல்லை.
ஆ
இதில் வெளியேன்னு சொன்னால் வெங்காயத்தை அறுத்து கொடுத்து காசு காசை காணலாம். இது வந்து அப்படி இல்லை. இது ஒரு இதாக இப்போ ஒரு பத்து லட்சம்னு சொன்னால் பத்து லட்சம் ஒரு இதாக வரைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் கடனுன்னா அந்த அஞ்சு லட்சம் கடனை போது அஞ்சு லட்சத்தை வச்சு மிச்ச வேலை தோட்டத்தை பார்க்கலாம்.
ஆ
மழைக்கு வந்து ஒட்டுமொத்த வெங்காயங்கள் எல்லாம் அழிஞ்சிருக்கு.
அப்போ அதுக்கு நியாயமான முதலீடு தானே. வெங்காயம் வாங்குறேன்னு சொன்னால் பதினையாயிரம் இருபதாயிரம் வேணும் ஒரு அந்த காய் வேண்டும்னு சொன்னால்.
ஆ அப்படியா என்ன?
இந்த முறை இப்போ முந்நூறுரூவாக்கு குறையாமல் விற்கிது இங்கே வெங்காயம். அப்போ பதினையாயிரம்னு சொன்னால் எழுபத்தையாயிரம் ரூபா, எழுபத்த ஒரு லட்சம் ரூபாக்குள்ளே வேணும் ஆயிரம் கண்டுக்கு பயிர் செய்ய வெங்காயம் நடுறான்னு சொன்னால்.
ஆ
தோட்டக்கட்டை விட வெங்காயம் இதில் செய்கிறது ஒரு செலவு இல்லை. வெங்காயத்துக்கு வந்து வெங்காயத்துக்கும் செலவு கூட. வெங்காயம் வந்து வெங்காய விதையை பண்ணுற நடுறான்னு சொன்னால் வெங்காய விதை வெட்ட ஓணும், வெட்டி இப்போ இந்த நடுகைக்கு நடுகைக்கு செலவு, இப்போ இந்த புல் எடுக்கிற செலவு, இப்போ இந்த கிண்டுறதுக்கு செலவு, அடுத்தது வந்து கிண்டி இப்போ இந்த அறுக்கிறதுக்கு செலவு.
இல்லை
அப்போ அதில் செலவு கூட. அதில் வந்து விலைவாசி கூடினா தான் அந்த செலவினத்தால் எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோசனம் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் அதுவும் கிடைக்காது. அப்போ அந்த வெங்காயம் எடுத்த முதல் முதல் காசே இல்லாமல் போகும். அப்படியான சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ அந்த கூடுதலாக நான் பார்த்துருக்கேன், அந்த நெற்செய்ய அந்த நெற்செய்யக்காரருக்கு தான் கூடுதலாக அந்த அரசாங்கத்தால் உதவிகள் கூடுதலாக கிடைக்குது.
கிடைக்கிறது.
எங்களை போல விவசாயிகளுக்கு அப்படியான இந்த வெங்காய செய்கைக்கோ பீட்ரூட் செய்கைக்கோ மிளகாய் செய்கைக்கோ அப்படி அரசாங்கத்தால் எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு இல்லை, கிடைக்கல.
என்ன காரணம் அப்படி?
முக்கியம் விவசாயிகளுக்கு அந்த மானிய அடிப்படையில் வழங்கி கொண்டிருக்கேன் தானே உரங்கள்.
ஆ
அதை விவசாய நெல் வந்து இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கும் கஷ்டம்தான். நாங்கள் இந்த பயிர் செய்து நெல் இல்லாமல் வாழ இயலாது.
ஆ சரி, நெல் முக்கியம்தான், சோறு முக்கியம்.
நெல் முக்கியம், சோறு தான் முக்கியம்.
ம்
உழவன் சேத்துல கால் வச்சா தான் நாங்கள் சோத்தை சாப்பிடலாம். அதே மாதிரி அவைக்கு வழங்குற இது மாதிரி எங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு எங்களுக்கும் அந்த நிதியுதவியல் அப்படி அந்த இதில் செய்தால் நாங்கள் திருப்பி ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.
ஒரு அளவு குறிப்பிட்ட அளவுன்னு சொன்னாலும் வழங்கலாம்.
மற்றது வந்து இந்த ஒன்று ஒன்று செய்யுது அரசாங்கம், அதை இல்லைன்னு சொல்லல. இந்த விவசாய கடன் சொல்லி ஒரு கடனை கொடுக்கணும்.
ஓ
அப்போ அதை வந்து அந்த என்ன வெங்காயம் செய்யக்கணும், நாங்கள் அந்த இது எடுத்தால் அந்த நிதியை வாங்கினோம்னு சொன்னால் அந்த வெங்காயம் அறுவடை ஒரு குறைஞ்சது ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்குள்ளே அந்த நிதி திருப்பி கட்டணும்.
ஆ அப்படி சேர்த்து கட்டுற எல்லாத்தையும்.
சில வேளை அந்த இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா எடுக்கிறோம்னு வைப்போம்.
ஆ
ரெண்டு லட்சம் ரூபா எடுத்தால் நாங்கள் அந்த காசுக்கு ஒரு வெங்காயத்தை வேண்டி நடலாம். நட்டால் அந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு கை கொடுக்கல அழிவடைஞ்சு போச்சு. அப்போ நாங்கள் கடனாளியாக தான் போகிறோம்.
ம்
அந்த கடனை இப்போ அங்கே அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல நாங்கள் கடனை வாங்கித்தான் அடைக்கணும்.
கண்
ஏன்னு சொன்னால் பேங்க் அரசாங்கம் வந்து பாதிக்கப்பட்டவங்களை விடாது.
விடாது. கடன் தந்தவர் கட்டாயம் கட்டத்தான் நினைப்பார்.
ஓ அப்போ அவன் அந்த வாங்கிய வாங்கின நிதி நாங்கள் கட்டியே ஆகணும். அப்போ நிபந்தனைகள் இருக்குது தானே எங்களுக்கு, அந்த நிதி தரேக்க நிபந்தனைகள் சொல்லி தானே எல்லாம் இயற்கை.
இயற்கை என்ற கைலான் இருக்கு, நீங்கள் நல்லா ஆறதும் இதாக போகிறதும் என்ன?
இந்த இந்த முறை மாதிரி ஒரு காலமும் இந்த மழை வீழ்ச்சி இல்லை. இந்த ஒரு போகம் இல்லாத இந்த மழை வீழ்ச்சி வந்து ஏற்பட்டு கொண்டு இருக்குது. மார்கழிக்கு தான் அடமழை பெய்கிறேன்னு சொன்னா பெய்கிறது. ஆனால் இப்போ சொல்லி இருக்கிறாங்க, இப்போ பங்குனி மட்டும் மழை இருக்குண்டு.
ஆ
அப்போ அதால் பாதிப்பு தான் மழையா. முந்தின காலங்களில் வந்து மாசி மாதத்துல ஒரு மழை பெய்யும், சில வேளை ரெண்டு மழை பெய்யும் மாசியில்.
ஓ
ம அதான் அந்த மழை வந்து கருவளைக்கிற மழை என்று சொல்கிறது. மாசி மழை மண்ணுக்கு கூடான்னு சொல்லி அது அந்த கருவளைக்கிற மழைன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ அப்படியா?
அப்போதான் அந்த விதைய விதையெல்லாம் நாங்கள் போட்டு உற்பத்தி செய்கிற அந்த சீசன் தானே மாசி.
ஆ
இப்போ வெங்காயங்கள் இதுகள் எல்லாம் பங்குனி என்று சொன்னால் அந்த பங்குனிக்காய் நாங்கள் வைக்க வழி வைக்கிறது. இப்போ பங்குனிக்காய் முந்தின மாதிரி இல்லை. முந்தி பங்குனிக்காய்னா பங்குனியில் அந்த க இப்போ வெங்காயம் நட்டுடுவோம். இப்போ பங்குனியில் சித்திரை வைகாசியில எல்லாம் அப்படி அந்த போக போக இயற்கை மாற்றம் அடைஞ்சதாலே அப்படி மாறி மாறி நடந்து கொண்டே இருக்குது.
நடந்து இருக்குதா?
முந்தி இந்த இந்த தோட்டம் இப்போ பொய் பொயில க பொயில செய்கிறார்கள் எங்கட எங்கட முதியோட்ட காலங்களில் மாடு தான் கட்டுறது.
ஓ
தொட்டில் வச்சு மாடு கட்டி கொண்டு போயிடும். இது பறிக்கிறையில் மாடு கட்டி அந்த தொட்டில் அரைக்கி இறக்கி மாடு கட்டி அந்த மாட்டு இந்த சாணம் அதுன்ற சலம் அப்போ அதுன்ற பசலைகள். அப்போ ரெண்டு நாளைக்கு என்ன கட்டினோம்னா அந்த தொட்டில் தொட்டில் வச்சு அங்கால அரை கேட்க அந்த கட்டினவெல்லாம் கொத்துப்படுது, கையால் கொத்துப்படுது.
ஆ
கொத்தி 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 கொண்டு போய் அப்படியே அதுக்கு அது நிறைய பசலை வருது. இப்போ நாங்கள் பசலை வேணுமென்னு நாங்கள் எருவை பறிக்கிறோம். அந்த எருவோடு தான் எங்களுக்கு கூடுதலாக அந்த களையல் வந்து சேருது, புல்.
ஆ நாங்கள் எதிர்பார்த்து வந்தது இந்த புகையிலை பற்றி மட்டும்தான். ஆனால் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறீங்க.
ம் ஆமாம்.
இந்த விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு போய் சேரும். குறிப்பாக வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்க புலம்பெயர் தேச துறவுகளுக்கு எல்லாம் வந்து போய் சேரும்.
ம்
இதை பற்றி அறியா நிறைய மக்களும் அறிஞ்சு கொள்ளிடணும். அந்த வகையில் வந்து இந்த தகவலை தந்ததுக்கு நன்றி. என்ன சரி.
நன்றி, வணக்கம்.